சப்புன்னு పెడతారా, சப்பு சப்பு சப்புன்னு పెడతారా. அஸ்க் அஸ்க் அஸ்க். வைஷுமா பாட்டை பார்த்து சிரிக்கிறா. நான் பாடினாலும் என்ன பண்ணாலும் என்ன பார்த்து சிரிச்சு ரசிக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் வைஷுமா தான். Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் சரியா வீடியோ போடுறதில்ல அந்த காரணத்தை தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். நேற்று வீடியோல நான் சொல்லியிருந்தேன் ஏன் சரியா வீடியோ போட மாட்டேன்றேன் அப்படின்ற காரணத்தை வந்து கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்றேன்னு சொன்னேன். சரி, ஷேர் பண்ணிடலாம். நீ போட்டா என்னம்மா, போடலினா எனக்கு என்னம்மான்னு ஒரு சிலர் வந்து கேட்கலாம். உங்களுக்காக கிடையாது, நான் தினமுமே வீடியோ வரணும், கவி சிஸ்டர் வீடியோ போட்டு அதுலேருந்து வந்து பணம் எடுத்துட்டு சீக்கிரமா வந்து அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்போட இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக தான் நான் வந்து சொல்றேன். ஓகேவா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னடா பட்டம், என்ன பாட்டு பண்ணுமா, பாட்டு பண்ணுமா? வர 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 5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ். ஓகே, எல்லாருமே யூடியூப்குள்ள எந்த காரணத்துக்காக வராங்க, அதுவும் பெண்கள் பார்த்தீங்கன்னா என்ன காரணத்துக்காக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க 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 வந்து பணம் சம்பாதிக்கணும். இந்த யூடியூப்ல வந்து நம்ம வீட்டில் சும்மா இருக்க நேரத்தில் இந்த யூடியூப்ல வந்து பணம் சம்பாதிக்கணும். என்ன தங்கம், ஒரு நிமிஷம். எல்லாருமே வந்து யூடியூப்குள்ள பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் உள்ள வராங்க. நானுமே அதே ஒரு மைண்ட் செட்டோட தான் உள்ள வந்தேன். உள்ள வந்து அது வந்து நடந்துச்சா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இன்னமுமே நடக்கல. நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலாகுது. அதாவது 2021 ஆகஸ்ட்ல வந்து நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னமுமே வந்து என் சேனலில் வந்து நான் அமௌண்ட் எடுக்கல. சேனல் மானிட்டேஷன் ஆகி கிட்டத்தட்ட 4 மாதம் ஆயிடுச்சு. என்னுடைய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகி 4 மாதம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எவ்வளோ டாலர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா $28 வந்திருக்கு. ஓகேவா? அதை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வீடியோவோட இடையில வந்து நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஓகேவா? ஏன்னா எனக்கு மேலே அங்கேயும் இங்கேயும் வைப்பாங்க இல்லையா, அது மாதிரிலாம் வைக்க தெரியாது. அதை கற்றுக்கிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. ஓகே, அந்த விட அது மூலியமா வரக்கூடிய பணத்தை வச்சு வைஷுமாக்கு வந்து அவளுக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்கணும். அவளுக்கு தேவையான நிறைய டாய்ஸ் வாங்கி கொடுக்கணும். பாப்பாவை ஹாப்பியாக வச்சிருக்கிறதுக்கு நம்ம வீட்டில இருந்து அவளுக்கு என்னென்ன செஞ்சு தர முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு தரணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் ஃபிசியோதெரப்பி கூப்பிட்டு போனோம்னா ஒரு செக்ஷனுக்கு வந்து 500 ஆகும். அது மாதிரி வந்துட்டு நம்மளே வந்து பாப்பாவுக்கு வந்து தெரப்பி கூட்டிட்டு போகலாம், ஃபிசியோதெரப்பி, ஸ்பீச் தெரப்பி எல்லாமே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது, பாப்பாவுக்கு தேவையானது நிறைய இருக்கு இல்லையா? டயப்பர்லேருந்து எல்லாமே இருக்குது. நாங்கள் வந்து டயப்பர் கூட வைஷ்மாக்கு நைட்டில் மட்டும்தான் போடுவோம், எங்கேயாவது போனால் மட்டும்தான் போடுவோம். மற்ற டைமில் வந்து போடுறதில்ல. இது மாதிரி பாப்பாவுக்கு தேவை, அதாவது நார்மல் குழந்தைய விட ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு தான் தேவைகள் வந்து அதிகமாக இருக்கும். அவளுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு, மற்றபடி வந்து வேற எதுவுமே இல்லை. நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போங்க, சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது அங்கே போங்க, இன்னும் வந்து நிறைய வந்து சஜஷன் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய இதை வந்து நான் தப்பாகவே சொல்லலை, ஓகேவா? நாங்கள் வந்து எல்லாமே பார்த்து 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 பார்த்துட்டு ஓஞ்சி போய் தான் உட்காந்துட்டோம், ஓகேவா? இது வந்து ட்ரீட்மெண்ட் முடியாது, முடியவே முடியாது, அதெல்லாம் நான் சொல்ல இது பண்ணலை, ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சரி போயிடு பாப்பா நம்ம கூட சந்தோஷமா வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அப்புறம் வேற எங்கேயுமே வந்து இப்போ வந்து ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது தன்வியா ஏதோ ஒரு தெரப்பி மிஷினா அதை வந்து வாங்கினா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குமா, அது வந்து 60,000 ஆகுது அப்படின்னு சொல்லி நேற்று தான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடி பண்ணாங்க. நான் வந்து இப்போ இருக்க சூழ்நிலைக்கு எதுவுமே முடியாதுமான்னு சொல்லியிருந்தேன். நேற்று தான் வந்து பண்ணாங்க, இது மாதிரி வந்து இவ்வளோ அமௌண்ட் ஆகுதுன்னு சொல்லி. ஓகே, அவ்வளோ அமௌண்ட் வந்து இப்போதைக்கு வந்து எங்களை இருக்க சூழ்நிலை, அதாவது எங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு எதுவுமே சாத்தியம் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய விஷயத்த இந்த யூடியூப்குள்ளே வந்து நான் சொல்கிறது இல்லை இல்லையா? எப்போவுமே வந்து சிரிச்சுக்கிட்டே வீடியோ போட்டு எல்லாத்தையுமே சமாளிச்சிட்டு இருக்கேன். அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதுவும் ரீசெண்டாக கூட ஒரு அண்ணா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கண்களில் 1000 வலிகளை சுமந்துக்கிட்டு சிரிக்கிறீங்க சகோதரி, கண்டிப்பாக வந்து கடவுள் உங்களை கைவிட மாட்டாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு தான் நான் வந்து சிரிச்சு வீடியோ போடுவேன். அப்பயுமே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நிறைய பேருக்கு கடவுள் அந்த பவரை கொடுத்துருக்காங்களாட்டுக்கு. அதாவது அவங்க உள்ள என்ன நினைக்கிறாங்க, அவங்க முகத்துல என்ன வலி இருக்கு, அது எல்லாத்தையுமே வந்து கடவுள் வந்து ஒரு சிலருக்கு வந்து கண்டுபிடிக்கிற திறமையை கொடுத்துருக்காங்க. அதனாலதான் அவங்க வந்து அப்படி கமெண்ட் பண்றாங்க. ஓகே, இப்போ இதுக்குள்ள வரலாம். வைஷ்மாக்கு வந்து இப்போதைக்கு வந்து எங்களால் வந்து எங்கேயுமே நீங்கள் சொல்கிற ஹாஸ்பிட்டல் எங்கேயுமே வந்து எங்களால் வந்து கூப்பிட்டு போக முடியாது. இப்போ வந்து எங்களுக்கு நிறைய கடன் இருக்குது. நான் வந்து இது வரைக்குமே நான் வந்து சோசியல் மீடியாவில் சொன்னது கிடையாது. அதெல்லாம் சொல்லி நம்ம அழுது வீடியோ போடணும் அப்படின்ற இது எனக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து எவ்வளோ சொல்ல வேணாம், நிறைய கடன் இருக்குது, ஓகேவா? அண்ட் தினம், அதாவது மாதம் மாதம் வந்து எங்களுடைய லைஃப்பை ரன் பண்ணுறதுக்கே நாங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தான் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். அவர் வந்து சம்பாதிக்கிறத வச்சு கடனை கட்டிக்கிட்டு, வீட்டு வாடகை கட்டிக்கிட்டு எங்களுடைய லைஃப் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் பாப்பாவுக்கு தேவையானது எவ்வளோ பூர்த்தி பண்ண முடியுமோ அவ்வளோதான் எங்களால் வந்து பண்ண முடியுது. அதுவும் அளவுக்கு அதிகமாக நான் ஆசைப்படுறேன் இல்லையா, வைஷுமாவுக்கு வீடு ஃபுல்லாக டாய்ஸ் இருக்கணும். வைஷுமா வந்து கார், குட்டி கார் ஓடும் இல்லையா, மால்லெல்லாம் போனால் 100 ரூபாய் கொடுத்தா அந்த காரில் உட்கார வைப்பாங்க. அது வந்து அப்போவே வந்து 16,000. அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதெல்லாம் வந்து நான் யோசிச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து பேராசை, it's okay, எப்போ நடக்குமோ நடக்கட்டும். ஆமாம், அதுதான் எங்களுடைய சுச்சுவேஷன் வந்து இப்போதைக்கு வந்து சரியில்லை. நான் வந்து டைலரிங் பண்ணிட்டு தான் இருக்கேன், துணி தைச்சிட்டு தான் இருக்கேன். நான் தைக்கிறதுல இருந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டை ரன் பண்ணுறது, அதாவது சமையல், அவர் வந்து மற்றதெல்லாம் பார்த்துக்கிட்டாலும் சாப்பாட்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். அதாவது சாப்பாட்டுக்கு அரிசி பருப்புல இருந்து மற்றது என்னென்ன வேணுமோ தெரியும் இல்லையா, நான் சம்பாதிக்கிற வச்சு அவ்வளோதான் வந்து என்னால் பார்க்க முடியும். என்னால் மேலே வந்து என்னால் வந்து கடன் கட்டுற அளவுக்கெல்லாம் என்னால் சம்பாதிக்க முடியாது. இதுதான் வந்து எங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன், ஓகேவா? நிறைய சூழ்நிலையினால பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஏமாந்துட்டாரு. ஏமாந்தனால நிறைய கடன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து சொந்தமாக வீடு கட்டியிருக்கோம். அது வந்து ரொம்ப ஹாப்பியான விஷயந்தான். அந்த வீட்டுக்காக தான் கடன் பட்டிருக்கோம். அதுவும் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்து அது எங்கள் வீடு இல்லையா. இருக்கிற நாளுக்கு நாள் வந்து செங்கல் மணல் இது எல்லாமே விலை அதிகமாயிட்டே இருக்கும். அப்போ வந்து வீடு கட்ட முடியுமா? இப்போ இருக்கிறதுக்கு டபுளாக கூட ஆகலாம் இல்லையா? இப்போ இருக்கிற விலையை விட நாளைக்கு கட்டினா அது வந்து பிற்காலத்தில் டபுள் மடங்கு கூட விலையாகலாம் கட்டும் போது. ஓகே, முடிந்து எங்களுடைய குடும்ப சுச்சுவேஷன். நான் வந்து சொல்லியிருப்பேன், நான் வந்துட்டு அவர் வந்து நிறைய இடத்துல ஏமாந்துட்டாருன்னு சொல்லி. ஆமாம், அதுதான் வந்து உண்மை. வேலையில வந்து நிறைய இடத்துல வந்து லாஸ் ஆயிடுச்சு. அதுவும் கொரோனா சமயத்தில், அதாவது பேண்டமிக் சுச்சுவேஷன் டைமில் நாங்கள் வந்து வீடு கட்டினோம். வீடு கட்டும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஸ்டாப் பண்ணாமல் இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையுமே அதிலே போட்டு மேலும் மேலும் கடன் வாங்கினதுனால வந்து எங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. ஓகே, நாங்கள் பண்ண தவறு யாருமே பண்ணாதீங்கன்னு கண்டிப்பாக அதை பற்றி நான் வீடியோ போடுறேன். ஓகேவா? ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். கண்டிப்பாக அதை பற்றி வீடியோ நான் வந்து போடுறேன். ஓகே, நான் வந்துட்டு அழுது அழுது வீடியோ போடலாம். ஏன்னா நான் அழுகாத நாள் கிடையாது. நான் வந்து அழுது அழுது நான் வீடியோ போடலாம். எங்கள் வீட்டு குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்குது, எங்களை வந்து இவ்வளோ பேர் ஏமாத்திட்டாங்க, எங்களுக்கு இவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சேனல் இப்போ ரீசெண்டாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தினம் தினம் அழுது அழுது வீடியோ போடுறாங்க. அதே மாதிரி நாமளும் போடலாம், போட்டால் நல்லா வியூஸ் போகும். ஆனால் அது மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு போட விருப்பம் இல்லை. அதுதான் வந்து முழுக்க முழுக்க உண்மை. என்னடா நோட்டுன்னு பார்க்குறீங்களா? நோட்டில் வந்து நான் பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுருப்பேன். இது இதுதான் பேசணும், இதுக்கு மேலே வேற எதையுமே பேசக்கூடாது அப்படின்னு வந்து பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேவா? ஓகே, அது மாதிரி வந்து நமக்கு வந்து வீடியோ போட விருப்பம் இல்லை. இதுதாங்க சூழ்நிலை. பாப்பா வந்து நிறைய பேர் நிறைய ட்ரீட்மெண்ட் சொல்றீங்க, நிறைய தெரப்பி சொல்றீங்க. அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி, அதாவது நெப்போலியன் சாருடைய ஒரு இது இருக்கு இல்லையா, டெவலப்மெண்ட்டு, அங்கே வந்து கூட்டு போக சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. கண்டிப்பாக அதுக்கான முயற்சி வந்து எடுக்கிறோம். இப்போ இருக்க ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ரன் பண்ணுறது, கடனை கட்டுறது, மாதம் மாதம் லோன் கட்டுறதுன்னு சொல்லி ரொம்பவுமே ரொம்பவுமே வந்து மன உளைச்சல் அதிகமாக இருக்குது. அங்கே போகணுன்னா பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் வந்து பணம் வேணும் இல்லையா? அங்கே வந்துட்டு வீடியோவில் பார்த்த வரைக்கும் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. மற்றதுக்கெல்லாம் நம்மளுடைய தங்குற செலவு, சாப்பாட்டு செலவு தான் சொல்கிறாங்க. அதுக்கு கூட நமக்கு வந்து போகணுன்னா பணம் வேணும். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்னா ஒரு பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ போகிறோன்னா எல்லாத்துக்குமே வந்து செலவாகும். இது சமாளிக்கிற அளவுக்கு கூட இப்போ வந்து எங்களுடைய சுச்சுவேஷன் இல்லை. அதுதான் வந்து முழுக்க முழுக்க உண்மை. ஓகே, என்னடா சமாளிக்க சுச்சுவேஷன் இல்லை, இதை கூட சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலாம் நிறைய பேர். ஆமாங்க, சிரிச்சு சிரிச்சு மழுப்புறது தான் முழுக்க முழுக்க என்னுடைய குணமே. அழுகிறது கிடையாது, சிரிச்சு சிரிச்சு மழுப்பிடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட சொல்லுவாங்க, எப்படி உன்னால் சிரிக்க முடியுது, எப்படி சிரிச்சே மழுப்பிட்டு போற அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து அன்பா ஆதரவா என்னுடைய சேனலுக்கு வந்து இது வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலேயும் சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எங்களுடைய சூழ்நிலை. நான் ஏன் வீடியோ போட விருப்பம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 28 டாலர் தான் வந்திருக்கு. 5 நாள் ஆகும். அதாவது 1 டாலர் ஏறுறதுக்கு கிட்டத்தட்ட 4 நாள் 5 நாள் ஆகுது. 4 நாள் 5 நாள் வரைக்கும் ஒரு டாலருடைய மதிப்பு 80 ரூபானே வச்சுக்கலாமே. இந்த 80 ரூபாய்க்காக உக்காந்துருக்கிறதுக்கு பதிலாக ஒரு நாளைக்கு வந்து 200 மிஷின் மேலே, அப்ராக்சிமேட்டாக மிஷின் மேலே உட்காந்து தைச்சோம்னா 200 சம்பாதிக்கலாம். இதை வச்சு நம்ம வந்து திருப்திகரமாக வந்து சாப்பாடு செலவு பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்துட்டு சரியாக வீடியோஸ் போடுறதில்ல. மற்றபடி வந்து பாப்பா கூட எல்லா டைமும் நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். வீடியோ எடுக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தலை சீவணும், மூஞ்சி கழுவணும், இந்த குளிரில் வந்து மூஞ்செல்லாம் கழுவணும், அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் போடணும். நைட்டி நிறைய எப்பயுமே நைட்டி தான் போட்டிருப்பேன். வீடியோக்காக வந்து ஒரு சில சமயத்தில் வந்து சுடிதார் மாட்டணும், இதெல்லாம் இருக்குது இல்லையா? அதனால தான் கொஞ்சம் வந்து சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம். சே விடுப்பா, எப்படி இது பண்ணி போட்டாலும் வியூஸ் போகிறதில்ல. இந்த 8, அதாவது 4 டாலருக்காக நம்ம ஒரு வாரம் உக்காந்துருக்கிறதுக்கு பதிலாக அதே ஒரு 4 நாள் நம்ம மிஷின் மேலே உட்காந்தா 800 சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதில் தான் ஓடிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிக்கிட்டேன். ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பட்டு வந்து ரொம்ப சைலண்டாக வந்து என்னை பார்த்துக்கிட்டு இருக்கா. பட்டுக்கு வந்து நான் போய் பாட்டு பாட போகிறேன். Be positive friends, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye. பட்டு.